குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
டிங்கரிங் பண்ணி பார்த்தா தான் சம்பவம் நடக்கும், சும்மா கிடையாது. ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு இது பளபளன்னு தான் இருக்கும்.
அதுக்குங்கிற
ஒரு கோடி எப்போ ஒரு கோடி.
Tirunelveli தாமிரபரணி ஆற்றில் பல இடங்களில் கழிவுகள் கலப்பதாக தொடரப்பட்ட வழக்கில் ஹைகோர்ட் நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன், புகழேந்தி இன்று நேரில் ஆய்வு செய்ய வந்தனர். Tirunelveli மீனாட்சிபுரம் பகுதியில் முதலில் ஆற்றின் கள நிலவரம் பற்றி ஆய்வு நடந்தது. முன்னதாக சாக்கடை கலக்கும் பகுதிகளில் ப்ளீச்சிங் பவுடர் தூவி சரள் மண் அடித்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஏன் இத்தனை பில்டப் செய்கிறீர்கள்? நாங்கள் சாக்கடைக்குள் வந்து பார்க்க மாட்டோம், காரில் இருந்தே சென்று விடுவோம் என்று நினைத்தீர்களா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மாநகராட்சி கமிஷனர் சுகபுத்ரா, புள்ளி விபரங்கள் இருக்கிறது சார், விரைவில் முடித்து விடுவோம் என்றார். இதை கேட்ட நீதிபதி சுவாமிநாதன், உங்கள் புள்ளி விபரங்கள் அறிக்கை கேட்டு காது புளித்துவிட்டது. எவ்வளவு காலத்துக்குள் இதை முடிப்பீர்கள் என அதிருப்தி தெரிவித்தார்.
நாங்கள் வந்து இறங்கி ஃபீல்டுக்கே வந்துருக்கோம். நாங்கள் இந்த டாக்குமெண்ட் வாங்கி வெரிஃபை பண்ண மாட்டோம்னா தடுத்து சொல்லாதீங்க தயவு செய்து.
இப்ப என்ன பண்ண முடியும் இப்போதைக்கு இந்த இடத்துல?
இந்த this structure is not a structure at all. இது வந்து just a waste concrete structure. இப்போ இப்போ அப்படிதான் பண்ணோம். நீங்க இது வந்து கிராவிட்டி. அப்ப என்னன்னா இதுல எல்லாம் கல் இருந்ததுன்னா அந்த இதுல வந்து விழுது, அதெல்லாம் ஃபில்ட்ரேஷன் ஆகி செகண்ட் சேம்பர் வந்து இதுக்கு கீழே இருக்கணும். இதுல வந்து பாயுது. அப்புறம் இந்த சேம்பர் இதுல வந்து தேர்ட் சேம்பர் அதுக்கு கீழே இருக்கணும்.
சரமாரி கேள்விகளால் அதிகாரிகள் ஒதுங்கிக் கொண்டனர். தொடர்ந்து ஜங்ஷன் சிந்து பூந்துறை பகுதிகளில் ஆய்வு நடந்தது. ஆய்வின் போது Tirunelveli கலெக்டர், மாநகராட்சி மேயர், துணை மேயர் உள்ளிட்ட யாரும் பங்கேற்கவில்லை. கமிஷனர் சுகபுத்ரா, வனத்துறை, மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம், பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் உடன் வந்தனர். கமிஷனர் சுகபுத்ரா அடிக்கடி வாட்சை பார்த்துக் கொண்டார். என்ன சார், நேரமாகிவிட்டதா? அனைத்து இடங்களையும் பார்த்த பின் தான் இன்றைய மதிய உணவு. அதுவரை நீங்கள் உடனிருக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
இல்ல இல்ல நான் என்ன
இந்த யூஜிடி வந்து ரெண்டு வருஷம் ஆகும்னா அது வரைக்கும் தண்ணி அழுக்கு ஓடிட்டு முடியல. என்ன பண்ண போறோம்?
கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்க பேசுற ஆடியோவாவது கேட்கும்.
உள்ள பாயுதுல்ல, அதை என்ன பண்ண போறீங்க? அவ்வளவுதானே, சிம்பிள், கரெக்ட் தானே?
தொடர்ந்து பல்வேறு இடங்களில் நீதிபதிகள் குழு பார்வையிட்டது. ராமையன்பட்டியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு இடங்களிலும் ஆய்வு செய்து நீதிபதிகள் கிளம்பினர். அப்போது வழிமறித்த மக்கள் சிலர் நீங்கள் வருவதை அறிந்து கழிவுநீர் வெளியேறும் அளவை குறைத்துள்ளனர் என நீதிபதிகளிடம் மனு கொடுத்தனர். விரைவில் இந்த விவகாரத்தில் முக்கிய உத்தரவுகளை நீதிபதிகள் பிறப்பிக்க வாய்ப்புள்ளது என எதிர்பார்க்கப்படுகிறது.
வந்து சார் இது நம்ம
ஆத்துக்குள்ள சேருதோ அந்த இடத்துல ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து நீங்க லேபில் ரிப்போர்ட் பண்ணி அது எல்லாம்
அதே மாதிரி இதுக்கு வெளியே இருக்க அவுட்லெட் ஃபுல்லா நிறைஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு நாளா தண்ணி ஃபுல்லா குறைச்சிட்டாங்க.
சா- இது மாதிரி போய் சாக்கடை மாதிரி தான் இருந்தது. ஏன்னா என்ன இருந்தாலுமே, ஏன்னா இது வந்து சோலார் இதை மட்டும் தானே
ஃபுல்லா நம்ம
நீங்க தான் ரிப்போர்ட் அது கலெக்ஷன்
எக்ஸஸா வெளியில போகும்போது.
அந்த போட்டோஸ் பூரா நாங்கள் அனுப்பியிருக்கோம்.
இல்ல இல்ல பாட்டில் சாம்பிள் எடுத்தீங்களா?
போட்டோஸ் போட்டோஸ் கொடுத்துருக்கோம், சாம்பிள் எடுக்கல நாங்கள்.
சாம்பிள் எடுத்தீங்களா? சாம்பிள் எடுத்தீங்களா? சொல்லுங்க.
வேலை பார்த்தது இப்படி இருக்குன்னா அப்ப வேலை பார்க்காதது எப்படி இருக்கும்?
ஃபில்டர் ஆகி ஒவ்வொன்று ஒவ்வொரு ஸ்டேஜாக தெத்தி தெத்தி தெத்தி.